இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம கேலிக்கட் போக போகிறோம். கேலிக்கட் போகிறதுக்கு முன்னாடி
பீச்சுக்கு
முன்னாடி நம்ம வந்து மேப்பாடி வழியாக தான் போகிறோம்.
ஆமாம்.
மேப்பாடியில் போய் அந்த வயநாடு அந்த நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதியை முடிஞ்சால் பார்த்துட்டு அப்படியே அங்கேருந்து எங்கே போகிறோம்?
பீச்சுக்கு.
கேலிக்கட்டுக்கு போகிறோம். சரியா? எங்கே போகிறோம்?
கேலிக்கட்டுக்கு.
கேலிக்கட்டுக்கு போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி போகிற வழியில் இருக்கிற சில காட்சிகளை பாருங்கள். தண்ணி எவ்வளோ அழகாக வந்துட்டுருக்கு. ஸோ நம்ம இன்றைக்கி வந்து போகிற வழி வந்து கூடலூர், நாடுகாணி, பந்தலூர், சேராம்பாடி, மேப்பாடி, அங்கேருந்து கேலிக்கட்டு. ஸோ இந்த வழியாக தான் இன்றைக்கி நம்ம போக போகிறோம். சரியா? ஸோ இன்றைக்கி ஹாப்பி தானே?
ஹாப்பி.
ஆ, வெரி ஹாப்பியா? தெரியுதா டீ ஃபேக்ட்ரி? எங்கே தெரியுது இந்த டீ ஃபேக்ட்ரி? இங்கே ஒரு பில்டிங் தெரியுதா?
இங்கே இருக்கு.
இதுதான் மேங்கோ ரஞ்ச்.
மேங்கடி.
மினிமம் முக்கியமாக யானை தான் இந்த இடத்துல தான் கிராஸ் பண்ணும். இங்கே கிராஸ் பண்ணி அந்த மேட்டில் ஏறி போகும். இந்த இடம் தான் இது. அப்படியே ரோடை கிராஸ் பண்ணி மேலே இந்த பக்கம் போனால் கொலப்பள்ளி. இதுதான் வந்து இந்த இடம் எலியாஸ் கடைன்னு சொல்கிறது இந்த இடம். இங்கே தான் பார்த்தீங்கன்னா எப்பவுமே யானை தொந்தரவு கொடுக்குற இடம். இப்போ முன்னாடி இந்த மேடெல்லாம் தெரியுது பாரு, இதெல்லாம் யானையோட சாம்ராஜ்யம்.
தனிக்காட்டு ராஜா மாதிரி.
இங்கேருந்து ரெண்டு ரோடு பிரியுது. ஒன்று வந்து நம்ம நேராக போனால் வந்து சேராம்பாடி, மேப்பாடி, கேலிக்கட்டு. இப்போ ரைட் சைடுனா சுல்தான் பத்தேரி.
பஸ் டிரைவர்.
சேராம்பாடி டவுன் முடிஞ்சிருச்சு. அது வேறு.
நம்ம அடுத்து போகிற இடம் தான் வந்து மேப்பாடி. சரியா? புரிஞ்சுதா சஞ்சு?
புரிஞ்சு.
மேப்பாடியில் வந்து இந்த நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதியை போய் பார்க்கலாம்.
ஓகே.
ஓகேவா?
ஓகே.
வந்து இது நம்ம என்ன இதுலேருந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் இந்த நிலச்சரிவு வருது அப்படின்னு நினைக்கிறேன், சொல்லு பார்க்கலாம். ஐடியா எதுவும் இருக்கா? இல்லை.
எனக்கு தெரிஞ்சது வந்து இந்த நிறைய மண் அதெல்லாம் இதாகிடுச்சுல்ல.
அதான் மண் வந்து சரிஞ்சு வருது காரணம்
அதனால தான் இந்த மழை.
அதுதான் நிலச்சரிவு வர்றதுக்கு வருது, அதனால தான்.
காரணம். ம்.
ஆனால் அதையும் தாண்டி காரணம் இருக்குது. என்னென்னா இயற்கையை வந்து இயற்கையாக விடணும். அங்கே வந்து நம்ம நிறைய பெரிய பெரிய பில்டிங் கட்டுறது, சில இடங்கள்ல வந்து சில ஆறு ஓடுற பக்கமெல்லாம் வந்து வீடெல்லாம் கட்டக்கூடாது.
கொஞ்சம் ஃப்ரீயாக விடணும்.
ஏன்னா ஒரு வேளை வெள்ளம் அதிகமாக வந்துச்சுன்னா வீட்டெல்லாம் அடிச்சுட்டு போயிடும்.
ம்.
அப்போ வீடு கட்டுறதுக்குன்னு தனி ஒரு இடம் இருக்குது. அப்புறம் இங்கே நிறைய அந்த ரிசார்ட்ஸ் எல்லாம் வந்து நிறைய கட்டிருக்காங்க. அங்கெல்லாம் ஹெவியான பில்டிங்கு, ரொம்ப குழி தோண்டி ஆழமாக குழி தோண்டுறது, இந்த மாதிரியெல்லாம் ஆகும்.
நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த கரெக்டாக தண்ணி பக்கத்துலேயே வீடு கட்டுறது, கரெக்டாக அந்த மழை வரும்போது அப்படியே அடிச்சுட்டு போயிட்டு அப்படியே தண்ணியோட இதாயிட்டு.
ஆ, ஆமாம் ஆமாம். அதே மாதிரி இந்த ரிசார்ட்டெல்லாம் கட்டும்போது என்ன பண்ணுவாங்கன்னா பெரிய ஹெவியான பொருள்களெல்லாம் கொண்டு வந்து அங்கே வைக்கிறது.
ம்.
அப்போ அந்த மண்ணை வந்து இந்த பூமி வந்து வெயிட்டு தாங்க முடியாது.
ம்.
ம். சில நேரங்கள் வந்து பெரிய பெரிய குழி எடுக்கிறாங்க இல்லையா, அப்போ அங்கே இருந்தெல்லாம் அதிர்வு வரும்.
ம்.
நில அதிர்வுகள் வந்து அப்படியே நிலச்சரிவு மண் சரிஞ்சு வர்றது, இதெல்லாம் தான் நிலச்சரிவு வரக்கு காரணம். சரியா?
சரி.
சரி, இப்போ நம்ம போனோம்னா என்னங்கன்னாங்கிறது தெரியும்.
ம்.
அங்கே எப்படி கிட்டத்தட்ட அது நடந்து ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு. இப்போ அந்த இடம் எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம். அவங்க உள்ளே விட்டாங்கன்னா போய் பார்ப்போம்.
ம்.
சரியா?
போகலாம்.
நாம் இப்போ கேரளா பார்டருக்குள்ளே வந்துட்டோம். ஸோ இதுக்கப்புறம் ஃபுல்லாக நம்ம கேரளா தான் போக போகிறோம். இந்த கேரளா கர்நாடகாக்குள்ளே தான் இந்த கருப்பு கலர் ஆட்டோலாம் இருக்கும். பார்த்து தெரியுதா?
ம்.
ஒரு ஆட்டோ நிற்கிது பாரு. இந்த கருப்பு கலர் ஆட்டோ பார்த்தா ஒன்று கேரளா வந்துட்டோம், இல்லைன்னா கர்நாடகா வந்துட்டோம்னு அர்த்தம்.
ரெண்டு இடத்துலேயும் ஆட்டோ இருக்குமா? அதே ஆட்டோ
ரெண்டு இடத்துலையும் அதே கலர். அதாவது பெங்களூரில் கொஞ்சம் க்ரீன் கலர் ஆட்டோவும் இருக்கும்.
பெங்களூரு. பெங்களூருக்குள்ள ஒரு சில ஆட்டோ மட்டும்தான் கருப்பு கலரு.
இங்கிருந்து ரைட் சைடு எடுத்தால் சுல்தான் பத்தேரி. நாம் லெஃப்டில் போகிறோம். மேப்பாடி வந்து லெஃப்ட்டு.
இது வடுவஞ்சால் டவுனு. இது என்ன டவுனு? வடுவஞ்சால்.
வடுவஞ்சால்.
இதுதான் மேப்பாடி டவுன்டா.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? மேப்பாடி கொஞ்சம் பெரிய டவுனாக தான் இருக்குல்ல?
இது என்ன சின்ன ரோடா இருக்கு? சின்ன ரோடா இருக்கு.
ஆமாம். ஸோ இதுதான் மேப்பாடியிலேருந்து chooralmala போகிற வழி. இங்கிருந்து ஒரு 30 மினிட்ஸு, 12 கிலோமீட்டர் இருக்குது இங்கிருந்து.
12 கிலோமீட்டர்.
ஆமாம், 12 கிலோமீட்டர். ரோடு ரொம்ப மோசமாக இருக்குல்ல? இந்த ரிசார்ட்டெல்லாம் இங்கே நிறைய இருக்குது. இங்கே பேர் மேலெல்லாம் பெரிய பெரிய டவர் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. இந்த மாதிரியெல்லாம் ரொம்ப ஹைட்டான இதெல்லாம் இங்கே பண்ணுறதுனால தான் இங்கே நிலச்சரிவு வருது. செஞ்சோ தெரியுதா? அங்கே பெரிய பெரிய டவர்லாம் இருக்குது பாரு, ரொம்ப பார்க்கலாம்.
தெரியுது.
இதெல்லாம் இங்கே, இதெல்லாம் பூமிக்கு ரொம்ப பாரம் தானே, வெயிட்டு தானே. இப்போ பூமி அது தாங்காது. வந்து இங்கே தங்கி லீவில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இடம் முன்னாடி தெரியுது. இப்போ எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு ஆளையும் காணோம்.
எல்லாமே ஹோம் ஸ்டே அந்த மாதிரி. இல்லை, இருக்கும் போல தெரியுதா? ஒர்க்கிங்கில் தான் இருக்குது எல்லாமே.
கண்டிப்பா இந்த சம்மர் லீவுக்கெல்லாம் கிடைக்கும்.
ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. வேறு மேலே ஒரு டவர், இதெல்லாம் ஜிப் லைன் எல்லாம் இருக்கு பாரு. இது இங்கே வந்து இந்த ஜிப் லைனு, ஜெயிண்ட் ஸ்விங் இல்லையா?
பெருசு.
சைக்கிளிங் கூட இருக்குது.
ஆமா, சைக்கிளிங்க.
ஆமா, அந்த இது லைன்ல வந்து சைக்கிள் பண்ணி ஸ்கை சைக்கிளிங்.
ஐயோ,
ரோப் சைக்கிள் இல்லை, அதான் ரோப் சைக்கிள் எல்லாம் இருக்கும் போல தெரியுது.
அதான் அங்க போட்டு.
ஸோ இதுதான் அந்த இடம், நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதி. பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் மண்ணுக்குள்ளே புதஞ்சு கிடக்கு இப்போவும். இதுதான் அங்கே ஒரு ஸ்கூல் இருக்கும், அந்த ஸ்கூல் மட்டும் அங்கே தப்பிச்சிருச்சு.
நல்ல வேலை.
ஏண்டா அங்கே ஒரு ஸ்கூல் தெரியுது பாரு.
ம். ஆமாம்.
நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போயிட்டுருக்காங்க. போனீங்க கையில் கீழே போட்டுருது.
கையில் கை இங்கே பாரு தண்ணி.
ஸோ இந்த மலையிலிருந்து தான் வந்து மேலே மலையிலிருந்து தான் அது வந்திருக்கு. ரொம்ப ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை அன்னைக்கு, எங்கேயும் நடக்கக்கூடாத ஒன்று. ஸோ இந்த பிரிட்ஜை தான் வந்து மிலிட்ரிக்கு ஆர்மி வந்து பண்ணின பிரிட்ஜு தான் இது. இந்த பிரிட்ஜு போட்டதுக்கப்புறம் தான் அவங்க வந்து இங்கே இருக்கிற மீட்பு பணியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பார்த்தா தெரியும் அந்த கல்லுகள்லாம் எவ்வளோ பெரிய கல் உருண்டு வந்திருக்குன்னு தெரியுது.
இதுக்குள்ள எல்லாம் தேடிட்டு இருந்தாங்கல்ல.
என்னது?
இங்கே தான் வந்து இல்லைன்னா இங்கே தான் வந்து ஒரு மனித உடல்களை இங்கே தான் பாடிஸ் எல்லாம் டெட் பாடிஸ் எல்லாம் இங்கே தான் தேடிட்டு இருந்தாங்க.
என்னது?
ஒவ்வொன்றா தோண்டி தோண்டி இங்கே பாரு தேடி எடுத்துகிட்டு இருந்தாங்க.
அந்த மாதிரி வாங்க. இங்கெல்லாம்
மெயினாக தான் இந்த பகுதி தான். நம்ம இப்போ பார்க்குறதுக்கு ஒருவேளை நம்ம வந்து சுற்றி பார்க்குறதுக்கு வந்த மாதிரி இருக்குது. ஆனால் அந்த நேரங்களில் இங்கே நடந்த விஷயங்கள் வந்து ரொம்ப அங்கே மேலே பார்த்தா தெரியும்.
இது புதுசாக கட்டியிருக்காங்க போல
அங்கிருந்து ஒளிய வந்திருக்கு.
பிரிட்ஜு.
அங்கிருந்து இங்கே ஒரு லைட்டாக ஒரு செம்மண் கலரில் தெரியும் நினைக்கிறேன். இங்கிருந்து மண் சரிஞ்சு அப்படியே ட்ராவல் பண்ணி கடைசியில் இங்கே வந்திருக்கு.
இன்னும் பைக்கு வருது.
இப்போ ஏன்னா இப்போது அந்த அளவுக்கு இங்கே இடங்களெல்லாம் மண்ணுக்குள்ளே அடிச்சுட்டு வரணும்னா இப்போ எந்த அளவுக்கு ஃபோர்ஸில் வந்திருக்கும் மண்ணெல்லாம் அரிச்சு.
ம். ம்.
ஆ
இது இப்போதான் கட்டியிருக்காங்க போல இந்த பிரிட்ஜு.
எது இந்த பிரிட்ஜு? அந்த இது நடந்தப்போ வந்து ஆர்மி வந்து போட்ட பிரிட்ஜு தான் இது.
ஓ, அதான் சேஃப்டா.
ம்.
ஆர்மி வந்து போட்டாங்க.
இரும்பு பாலம் போட்டிருக்காங்க. ஏன்னா அன்னைக்கு வந்து இந்த தண்ணி நிறைய வந்துட்டு இருந்தப்போ இந்த பக்கம் ஆப்போசிட்ல போகிறதுக்கு வழி இல்லாமல் இருந்தாங்க.
ம்.
அப்ப எப்படி போயிட்டு இருந்தாங்க ஃபர்ஸ்ட் எல்லாம்?
ஃபஸ்ட்டு ரோடு இருந்துச்சு.
இப்ப இல்லையா?
ம்.
இதுக்கப்புறம் இல்லை போல.
இப்போ இங்கே எல்லாமே வீடுக தான் இருந்திருக்கு. இந்த வீடெல்லாம் தான் அடிச்சுட்டு மேலேருந்து அடிச்சுட்டு வந்திருக்கு. இப்போ இதை அடிச்சுட்டு வந்த தண்ணி நேராக இங்கேருந்த பாடிஸ் நேராக கீழே, டெட் பாடிஸ் எல்லாம் நேராக கீழே போய் வேற ஒரு மாவட்டத்துக்கு போயிருக்கு. இப்போ அங்கேருந்து அதை எல்லாத்தையும் எடுத்துட்டு மறுபடியும் இங்கே வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட அது போன தூரம் ஒரு 50 கிலோமீட்டரே போயிருக்கும் போல். ஸோ இங்கேருந்து பார்த்தா நல்லா தெரியுது. மேலே அது அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட் இங்கே இருக்குது. ஸோ இங்கேருந்து மண்ணை அப்படியே இழுத்துட்டு அந்த ஃபோர்ஸில் வந்தனால தான் இது வந்து பிளைனான இடம்தான். இந்த பிளைனான இடத்துல வந்து அடித்து இழுத்து அந்த ஃபோர்ஸ்லேயே வந்தது தான் இந்த இடங்கள்லாம் பாதிச்சிருக்கு. இப்போவும் இங்கே பெருசாக இயல்பு நிலை வந்து நார்மலாக இனியும் வரல. ஒரு 10 வருஷம் ஆகும் போல் அதெல்லாம். ஸோ இது மாதிரி எந்த இடத்துலையுமே இனிமேல் நடக்கக்கூடாது. தூரத்தில் இருக்கிற மலை அங்கிருந்து சரிஞ்சு இங்கே வரும் அப்படின்னு ஒருத்தருமே நினச்சிருக்க மாட்டாங்க. ஸோ இவ்வளோ பேர் வந்து அந்த நிலச்சரிவில் இறந்துருக்காங்க. அதோடைய ஃபோட்டோஸ் தான் இங்கே போட்டிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ இதோட கண்டினியூட்டி வந்து கேலிக்கட் பீச் பார்த்துட்டு அந்த வீடியோவை அடுத்த வீடியோவாக நம்ம போடலாம்.